Hello friends, welcome to VG's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பனங்கிழங்கு எப்படி வேக வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இதை எப்படி வேக வைக்கணும்னு தெரியாது, அதனால் நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மண்ணெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம இந்த கார்னர்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு சைடுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சிலவங்க இதை தோல் உரிச்சிட்டு செய்வாங்க. உங்களுக்கு குக்கரில் எந்த அளவுக்கு பத்துமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டாவோ இல்லை மூணாவோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த கிழங்குல நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது இது. அயன் கண்டென்ட்டுமே நிறைய இருக்குது. எல்லா கிழங்கையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். ஒரு சிலவங்க இதில் பூண்டு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வைப்பாங்க. நான் இன்றைக்கி அப்படியே தான் வேக வைக்க போகிறேன். இப்போ குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது முழுகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். ஆறு விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிழங்குலாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கோங்க. இந்த கிழங்கு உடல் சூட்டை ரொம்பவே கம்மி பண்ணும். இதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புலாம் நல்லா வலுவடையும். இப்போ இதை எப்படி உரித்து சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி தோல் தனியாக கிழங்கு தனியாக உரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சு இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். நல்லா பிரித்த பிறகு கிழங்கு தனியாக நார் தனியாக பிரிச்சுக்கலாம். இதில் நிறைய நார் இருக்கும், அதனால் பார்த்து பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக உடச்சிங்கன்னா இந்த மாதிரி கிழங்கு தனியாக எடுத்துடலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நடுவில் இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் நாம் சாஃப்டான பகுதியை மட்டும் சாப்பிடலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். பனங்கிழங்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எங்கே பார்த்தாலும் இதை விட்டுடாதீங்க, வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.